வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது அரசியலில் பல மாற்றங்கள் நடக்கும். தொடர்ந்து எல்லாரும் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குமா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது பிஜேபி அந்த கூட்டணி என்டிஏ நிறைய பிரச்சனைகள். இதில் மேலும் ஒரு பிரச்சனையாக இப்போது பிஜு ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய 9 MP-க்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா விதமான மசோதாவுக்கும் ஆதரவு தெரிவித்தார். கண்மூடி ஆதரவுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆதரவு தெரிவித்து பிஜேபிக்கு ஒரு நம்பகத்தோடு இருக்கக்கூடியவர் பிஜு ஜனதாதளம் ஜெகன். இப்போ பிஜு ஜனதாதளம் 9 சீட்டை வச்சிருக்குது. அவர்கள் இனிமேல் பிஜேபிக்கு எதுலேயும் ஆதரவில்லை, அதாவது எந்த பிரச்சனையிலையும் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எதுலேயுமே ஆதரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுலேயுமே ஆதரவு இல்லைன்னு சொல்கிறதோடு அவர் நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, அடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறார். அதான் இப்போ பிஜேபிக்கு பிரச்சனை. இன்றைக்கி மெஜாரிட்டிக்கு அதிகமாக 3 சீட்டு மட்டுமே இன்றைக்கி நம்ம ஒரிசாவில் பிஜேபி கிட்ட இருக்குது. எப்பவும் மாறலாம். மேலே வந்து பிஜேபி மைனாரிட்டி ஆட்சி நடக்குது, அதனால் வேகமாக வேலை பாருங்கங்கிறார். ஏற்கனவே அரசல் புரசலாக காங்கிரஸ் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன நடக்கிறது? ஏன்னா பிஜு ஜனதாதளத்துக்கு 51 சீட் இருக்குது, காங்கிரஸுக்கு 14 சீட் இருக்குது, இது ஒரு 78 சீட் இருக்குது. என்ன கொஞ்சம் அவர் சொல்கிறத வச்சு ஓரலாக கணக்கு போட்டால் ஒரு விஷயம் புரியுது. மேலே ஆட்சி மாற்றம் நடந்ததுன்னா நவீன் பட்நாயக் முதலமைச்சர் ஆயிடுவார். கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பாருங்கள். கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கணக்கு சரியாக தெரியும். மேலே அதிகாரம் கைக்கு வந்ததுன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நவீன் பட்நாயக் எதிர்த்து ஜெயிச்சவர் சொல்கிற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். பிஜேபியினர் நான் ஜெயிச்சது சந்தோஷம், ஆனால் நவீன் பட்நாயக் தோத்துட்டாருங்கிறது வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். வி.கே. பாண்டியன் அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணி இந்த தமிழ்நாடுன்னு சொல்கிறத நவீன் பட்நாயக் ஏற்றுக்க மாட்டார். வேற வி.கே. பாண்டியன் எப்படி ஏற்றுக்குவார்? நீங்கள் என்னதான் அரசியலை விட்டு என்ன சொல்லியிருக்காரு வி.கே. பாண்டியன், ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இனிமேல் ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருக்க மாட்டேன், பாலிடிக்ஸ்லேயே இருக்க மாட்டேன்னு சொல்லலை. அதனால் அண்டர் கிரவுண்டில் அவர் எவ்வளோ வேலை பார்ப்பார். மோடி ஒரு வேலை பார்த்தா அதான் சொல்லுவோமே, தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டும்பாங்க. அதெல்லாம் பக்கா வேலை பார்ப்பார் மோடி. குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடிக்கே அவ்வளோ ஒரு அறிவு இருந்தால் நம்மளுடைய தமிழர்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குங்கிறத நம்ம பெருமையான சொல்லலை, அது நிறையா நம்ம நிரூபிச்சிருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வளோதான் ஒரே விஷயத்தில் தான் சொல்லுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜு ஜனதா தளத்துடைய இந்த வார்த்தை பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு இடியை இறக்கியிருக்கு. அதற்கு பின் உள்ள அரசியல் என்ன, ஏன் இந்த வார்த்தையை இப்போ சொல்கிறார், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக எல்லாரும் 9 எம்பிக்கு ஆதரவு எப்படிங்க இந்தியா கூட்டணி கிடைக்கும், அதான் பிஜு ஜனதா தளம் வந்து எப்படி ஆதரவு கொடுங்க இந்தியா கூட்டணிக்குன்னு கேட்குறீங்க. சரி, காமனாக ஒரு சின்ன ஒரு கேள்வி தான். பிஜேபிகிட்ட ஒட்டுமில்லை உறவில்லை உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள். அப்போ அவர் வந்து ஒரு முக்கிய மசோதா வரும்போது இப்போ இந்தியா கூட்டணி எல்லாம் ஒரே நாடு ஒரே சட்டம் வேணான்னு சொல்கிறாங்க. பிஜு ஜனதா என்ன முடிவு எடுக்கும்? என்ன சொல்கிறாங்க அவங்க? எப்போ வேணால் ஆட்சி மாறலாம் ஒரிசாலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிஜேபிக்கு ஆதரவு தருவாங்களா? காமன் மேனு கூட தெரியும். அப்போ ரொம்ப தெளிவாக நவீன் பட்நாயக் சொல்லும் போது ஒரு விஷயம் மனசில் படுது. அப்போ இப்போ ஏற்கனவே 243, இப்போ 252 ஆயிடுச்சு.
ஏற்கனவே சுயேட்சைகள் ஆதரவு வேறு, இப்போவே குறைஞ்சது 6 பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, 258. பிஜேபிக்கு எதுக்கு? பிஜேபியோட தனி மெஜாரிட்டியை தாண்டிட்டாங்களே இப்போ இந்தியா கூட்டணி எப்பயோ தாண்டிட்டாங்க, இப்போ அதை விட தாண்டிட்டாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க, இப்படி பார்த்தாலே 258 வந்துச்சே, இன்னும் எத்தனை சீட்டு உங்களுக்கு? 272க்கு வேணும். நவீன் இவர் நம்ம நாயுடு வந்துட்டாருன்னா முடிஞ்சு கதை. அதனால் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நாயுடு வந்துட்டாருன்னா எல்லா கதையும் முடிஞ்சுது. நிறைய பேர் நாயுடு வந்தால் கூடம்பாங்க, 243 நாயுடு வந்தாலும் கம்மியாக தான், நிதிஷே வர தேவையில்லை, நாயுடு மட்டும் வந்தால் போதும். அதான் இங்கே இருக்க பெரிய ட்விஸ்ட்டு. அதனால் இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு இடி மேல் இடி. நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி பண்ண மாபெரும் தப்பு என்னன்னா மகாராஷ்டிராவை அவங்க கை வச்சிருக்கக்கூடாது. ஒழுங்காக உத்தவ் தாக்கரே ஆண்டு இருந்தால் இந்த நாடாளுமன்றத்துலேயும் நிறையா பிஜேபி ஜெயிச்சிருக்கோம், சட்டமன்றத்துலேயும் கை வந்திருக்கும். இப்போ தேவையில்லாமல் ஒழுங்காக ஆண்டுட்டு இருந்த கட்சியெல்லாம் உடைச்சதோட விளைவு நவநிர்மாண் சர்மா சேனா நம்ம இவர் நம்ம உத்தவ் தாக்கரேவுடைய சகல என்ன சொன்னார்? ஐயா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, அவர்கிட்ட இருந்து சின்னத்தெல்லாம் பிடுங்குன்னு சொன்னாரா சொல்லியா? ராஜ் தாக்கரே என்ன சொன்னார்? நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, அந்த கோபம் மக்கள்கிட்ட இருக்குன்னு. அவர் கிரவுண்டில் இருக்கவர், நீங்கள் என்ன தான் குஜராத்லேருந்து போய் பிரச்சாரம் பண்ண கிரவுண்டில் இருக்கவர் கரெக்டாக சொல்லிட்டாரு. அவரே பிஜேபியோட கூட சேர்ந்து அவர் ஓட்டு வந்து உத்தவ் தாக்கரேக்கு போட்டாங்க. அவரே புலம்பிகிட்டு இருக்காரு, இவங்களோட சேர்ந்து நம்ம இருக்கிறதும் கெட்டு போயிருன்ட்டு. அப்போ அங்கே அடி வாங்கினீங்க. அதே மாதிரி ஒரிசாவில் போய் தேவையில்லாம பேச்சு, அதாவது நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. இன்றைக்கி அரசியலில் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் காங்கிரஸ் போய் பிஜு ஜனதாதளத்தை ரொம்ப அங்கே எதுக்கலை? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன் இப்போ இந்தியா கூட்டணிக்கு பீகாரை பற்றி அளந்து விட தெரியாதா? இந்த மாதிரி சிபிஐ போய் ஆளுங்களை அடிச்சிட்டாங்க, பீகாரில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஏன் இந்தியா கூட்டணி சொல்ல மாட்டாங்க. அதான் அரசியல். நீங்கள் கேட்கலாம், நியாயமாக சொல்லியிருக்க வேண்டுமே, நியாயமாக சொல்லியிருக்கணும், கவர்மெண்ட் ஆள்றவங்கள நடவடிக்கை எடுத்துக்கணும். இந்தியா கூட்டணி அவ்வளோ ரோசம் இருந்தால் ஏன் இந்தியா கூட்டணி, ஏன் என்டிஏ சொல்லலை? இந்தியா கூட்டணி சொல்லணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? இந்தியா கூட்டணி என்ன நினைக்கிறாங்க? அமைதியாக இருப்போம், அவங்க ஆதரவும் தேவை நினைப்பாங்க. எல்லாம் அரசியல் தானேங்க, பவருக்கு வந்தால் தானேங்க எல்லாம் பண்ண முடியுது. காங்கிரஸுக்கு தெரியாதா? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்காங்க, ஆந்திராவில் எந்த பிரச்சனை நடந்தாலும் யாரும் கண்டிக்க மாட்டாங்க, ஜெகன் மட்டும்தான் கண்டிக்கணும். ஏன்னா அது ஒரு அரசியல். அதனால் இன்றைக்கி ஆந்திராவும் பீகாரில் எந்த பிரச்சனை பார்த்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் இப்போ கள்ளக்குறிச்சி மேட்டரில் காங்கிரஸ் மென்மையாக கையாளுது கூட்டணி கட்சி? இதெல்லாம் ஒன்று உடனே இதெல்லாம் அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல முடியும். அதான் லோக்கலில் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் பண்ணார், எல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜு ஜனதா தளத்துடைய வார்த்தை என்ன? இதில் என்னன்னாங்க, உளவியல் ரீதியாக இன்னைக்கு பிஜு ஜனதா தளத்துடைய வார்த்தை வந்து பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அது நவீன் பட்நாயக் தெரியும். தொடர்ந்து 25 வருஷமாக அவர் முதலமைச்சராக இருக்காருன்னா அவர் இந்த வார்த்தை ஏன் சொல்லணும்? கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்க. இப்போதைக்கு கவராது, அப்போ எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறாரு? அப்படி ஏதாவது நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறது மூலிமா நிறைய நெருக்கடி வரும் தெரிஞ்சே சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்கிறாரு நினைக்கிறாரு? நம்ம முதலமைச்சராக இருக்கிறோம், வயசாயிடுச்சு, முதலமைச்சர் பதவி வைக்கணும், இன்னொரு 5 வருஷம் வெயிட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? மேலேயும் அதுக்கேற்ற மாதிரி மைனாரிட்டி ஆச்சு. நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கலில் நாயுடு உள்ளே வராருன்னு வச்சுக்கோங்க. அப்போ குடுகுடுன்னு வந்து இவர் சொல்லுவார், நானும் ஆதரவு தரேன். ஆதரவு தந்துட்டு பிஜேபி உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? பிஜேபி எத்தனை பேரை உடைச்சிங்க? அதுவும் காங்கிரஸ் சூப்பராக உடைக்கும். பிஜேபிலாம் இப்போ வந்து 10 வருஷத்தில், அதாவது என்ன புது பணக்காரங்கம்பாங்கல்ல, காங்கிரஸ் பழந்துன்னு கொட்டை போட்டவங்க எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும்போது சந்திரசேகர் ஆண்டார். அப்போ நடந்த கதையை பார்த்தீங்கன்னா அது எத்தனை புக்கு எழுதலாம், டெய்லி சுவாரஸ்யம். அதாவது என்னென்னா இப்போ மாதிரி மீடியாவில் இன்னும் ஞாபகம் எனக்கு அந்த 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 அப்போல்லாம் இருந்தது சந்திரசேகர் அவர்களை தமிழ் திமுக ஆட்சியை கலைக்க வச்சது, இதெல்லாம் வந்து அது வந்து காங்கிரஸ் சரியான பண்ண ஏகப்பட்ட ஆட்சி. அதுக்கப்புறம் தானே பொம்மை கேஸ் வந்தது தானே 376 பயன்படுத்தப்படலை. 376 அப்படிங்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் அந்த அளவுக்கு பயப்படுவாங்க. இந்திரா காந்தி அம்மா எத்தனை எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் எவ்வளோ ஆட்சியை கலைச்சிருக்காங்க. அதனால் காங்கிரஸும் நல்லா பண்ணுவாங்க, அதிகாரம் இருந்தால் எல்லாரும் பண்ணுவாங்க. இப்போ திமுக திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, ஜெயலலிதா அம்மா அதை யூஸ் பண்ணல, சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் அடித்து தூள் தூள் கிளப்பில். பவர் இருக்கணும். ஒன்றே ஒன்று தான், செந்தில் பாலாஜி, முத்துசாமி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய செங்கோட்டையன் யாராக இருந்தாலும் பவர் பிடிங்கிட்டா என்ன பண்ணுவீங்க? வேலுமணி அவர்கள் பவரில் இருக்கும்போது வேலுமணி, நீங்கள் பவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எந்த முத்துசாமியோ கந்தசாமியோ யாராக இருந்தாலும் பவர் இருக்கவங்க அவரை ஓட விடுவாங்க. அதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல். அதனால் பவர் வலிமை வச்சவன் வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி தான் சட்டமாயிட்டு தான் இருக்குது. இப்போ மோடி வச்சது தானே சட்டமாகுது, இப்போ வலிமை குன்றதுனால தானே சட்டமாகலை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜு ஜனதாதளத்தோட இந்த வார்த்தை கூட்டணியில் சேரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பரவாயில்ல, ஏதோ ஒன்று நடக்க போகுது போலுது. இப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்கும்போது அதிகாரிகள் மட்டத்தில் அட பண்ண முடியாதுங்க, ஏங்க இடி எங்கே போக சொல்லுங்கள், அதெல்லாம் போக முடியாது, உட்காந்துட்டு இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அவரை முதல்ல மாதிரி மெஜாரிட்டி 5 வருஷம் வெளியே இருக்க போயா, அடுத்த நிமிஷம் என்ன இருக்குன்னு தெரியல, 5 வருஷமாக கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்கிறாரு, 5 வருஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிருங்கிறார். அதே நவீன் பட்நாயக் என்ன சொல்கிறாரு, சொல்ல முடியாது எப்போனாலும் ஆட்சி போகும். அப்போ என்ன அர்த்தம்? இங்கேயும் அங்கேயும் என்ன வித்தியாசம்? இங்கே ஃபுல் மெஜாரிட்டியோடு இருக்காரு, அங்கே வந்து மெஜாரிட்டிக்கு 3 சீட்டு தான் அதிகமாகுது, மேலே மெஜாரிட்டி இல்லை, முடிஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா கூட்டணிக்கு தொடர்ந்து ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரி இப்போ என்ன ஆகும், நாடாளுமன்றத்தில் போராட்டம் பண்ணும்போது அவங்க இந்த 9 பேர் சேர்ந்துக்குவாங்க. அப்போ இப்போ என்ன சிக்கல்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்த்தா 2 பேருக்கு நடுவில் 15 தான் வித்தியாசம் போடுது. எல்லாம் அதில் 10 15 பேர் லீவ் போட்டாங்கன்னா முடிஞ்சது, இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க உள்ள. ஏய்னா ஏய்ம்பாங்க, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் வெளியே தூக்கி போடுவீங்க? இப்போ ரணகாலம் தான் இன்றைக்கே முதல் நாளே ரணகாலம். உண்மையிலேயே இது ரொம்ப நான் ரொம்ப அரசியல் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா இதெல்லாம் மோடி அவர்களுக்கு பழக்கம் இல்லை, டென்ஷன். இன்னுமே கொஞ்ச நாளில் பாருங்கள், டென்ஷன் ஆவார், அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், சொல்ல முடியாது, அழுதாலும் அழுவார். ஏகப்பட்ட பேர்லாம் சொன்னார்ல, அவர் ஒன்று கடவுள்னாரு, கங்கை தாயினார், என்னென்னமோ சொன்னார்.
அதனால் இனிமேல் ஏகப்பட்ட உருட்டுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். சும்மா பாராளுமன்றம் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். முதல்ல மாதிரிலாம் வெளியே தூக்கி போட்டு அவரே பேசிகிட்டு இருக்க முடியாது. அநேகமாக இந்த போராட்டத்தில் இன்னோட விட்டுருவாங்க நினைக்கிறேன். உள்ளே பூந்து ஒரு கேள்வி கேட்கறதுலேயே ஆடி போயிடுவார் மனுஷன். விஜய் ஜனதா வேறு 9 பேர் சேர்ந்துடுறாங்க. அதனால் ரொம்ப நாள் அரசியலை கூர்ந்து அரசியல்லையே இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் சொன்ன வார்த்தை இன்றைக்கி பிஜேபி ஒரிசாலேயே அவுட் ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. இப்போ அவங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள். அந்த முதலமைச்சர் இருக்கார், ஒரிசா முதலமைச்சர், அவர் எந்த எம்எல்ஏவாவது கண்டிக்க முடியுமா? அப்படியே 3 பேர் அந்த பக்கம் தாவனா முடிஞ்சு போச்சுங்க கவர்மெண்ட்டு. 3 பேர் தாவனா கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ பிஜு ஜனதா தளத்துக்கு யார் ஆதரவு தேவை? காங்கிரஸோட 14 தேவை. ஏற்கனவே ஒருத்தர் இப்போ பிஜு ஜனதா தளத்துக்கு இதில் நம்ம பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கார் சுயேட்சை. இன்னும் 2 பேர் சும்மா இருக்காங்க. அந்த 2 பேர் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா, அதனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கணும். ஏற்கனவே மகாராஷ்டிராவில் பிஜேபி அவுட் ஆக போகுது வரக்கூடிய தேர்தலில். ஹரியானா அது பெரிய அவுட் ஆக போகுது. ஜார்க்கண்ட் மட்டும்தான் இழுபறி. இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சியை கவுக்கணும்னு நினச்சிங்க, ஒன்றும் முடியல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எண்ணிக்கை இந்தியா கூட்டணிக்கு அதிகமாக போய் கொண்டிருக்கும் போது கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்ல முடியாது. பெரிய ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நாயுடு, நிதிஷ்குமார் உடனே நீங்கள் விலகுங்க, விலக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். வராதுன்னெலாம் சொல்லாது, ஏகப்பட்டது வரும். டெய்லி பிரச்சனை தாங்க. இனிமேல் நீங்கள் மைனாரிட்டியாக உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. வாஜ்பாய் சொன்னார்ல, ஐயோ நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல, இந்திரா ஜெயலலிதாமா எனக்கு தூங்கவே விடலை சொன்னாரா இல்லையா? மைனாரிட்டி அரசை நடத்துவது ஒரு பெரிய கலை. அது நரசிம்மராவுக்கு தெரியும், வாஜ்பாய் கூட ஓரளவுக்கு தெரியும், மன்மோகன் சிங்க்கு சூப்பராக தெரியும். ஏன்னா மன்மோகன் சிங் அவர்கள் படித்தவர், எல்லாத்துலேயும் கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்குவார். நரசிம்மராவ் என்பவர் மிகப்பெரிய வியாபாரி, எப்படி வாங்கணுங்கிறது தெரியும். இன்னொன்று அன்னைக்கு அங்கே வந்து எதிர்கட்சி கொஞ்சம் வலுவில்லாமல் இருந்தது, பர்ச்சேஸ் ஈஸியாக பண்ணிட்டார். ஆனால் மோடி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு பவர் இருந்தால் தான் தெரியும், பவர் இல்லைன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது வந்து அவருக்கு தெரியாது. அவர் வந்து பெருசாக புச்சாலி தான் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் கூட இருக்க ஜிக்கள் ஏதோ ஐயாவுக்கு பெருசாக தெரியும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவரே கடவுளானோடனே ஐயா கடவுளே ஆகிட்டாருப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேயும் சில பேருக்கு தெரியும், அண்ணாமலைக்கெல்லாம் தெரியாமல் இருக்கும், ஐயாவுக்கு ஒன்றும் தெரியாது என்ன பண்ணுறதுன்னு அப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இடிமேல் இடிதான். இனிமேல் தான் பொறுத்திருந்து பார்ப்போம். களை கட்டி விட்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.